السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن يشع يسكن الريح فيظللن رواكد على ظهره. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: لا تصبوا الرياح فإنها معمورة، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وآله وصحبه عدد ما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர் மீதும் இந்த ஜும்மா நன்னேரத்தில் ஒன்று குழுமி இருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கை குறித்தானவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாம் வாழ்வதற்கு தகுதி படைத்ததாய் இந்த பூமி அல்லாஹ் படைத்திருப்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் உணர்த்துகிறான். எத்தனையோ கோள்களை அல்லாஹ் வியாழன், சனி என்று எத்தனையோ கோள்கள் இருந்தாலும் கூட பூமி தான் எல்லா விதமான உயிரினங்களும், எல்லா விதமான தாவரங்களும், எல்லா விதமான வளர்ச்சிக்கு உண்டான, எல்லா விதமான சுமூகமான சூழலுக்கு உண்டானது பூமியில் தான் இருக்குது. அப்படிங்கிறனால தான் அல்லாஹ் பூமியை கொடுத்துருக்கிறான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதற்கு பல காரணங்கள் சொல்கிற பொழுது முக்கியமான ஒரு காரணம், பூமியில் இருக்கிற மாதிரி காற்று வேறு எந்த கோள்கள்லையும் கிடையாது.
இன்றைக்கி வந்து ஆய்வு செய்கிறாங்க, கோள்களில் உட்காந்து வியாழனில் காற்று இருக்குதா, சனி கிரகத்தில் காற்று இருக்குதா அப்படின்னு ஒவ்வொரு கோள்களும் ஆய்வு செய்கிறாங்க. அப்படி காற்று இருந்தாலும் கூட அந்த காற்று மனிதன் சுவாசிப்பதற்கு தகுதியான காற்றாக இருக்குதா அப்படிங்கிற வரைக்கும் இன்றைக்கி ஆய்வு நடக்குதுன்னா, அப்போ பூமியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான் என்று சொல்கிற ஒரு காரணத்திற்குண்டானதில் காற்றை அடிப்படையாக சொல்லி காட்டுறாங்க. நாம் இருக்கிற மாதம் காற்றுக்குண்டான மாதம். அதனால் காற்றுன்ன உடனே நமக்கு பொதுவாக என்னது, காற்று காற்று மாதிரியே அடிக்குது. நாம் சொல்கிற வார்த்தை அதுதானே, சிறுவர்லேருந்து பெருசு வரைக்கும். இந்த காற்று பார்த்தா விஷ காற்று மாதிரி இருக்குது, இந்த காற்றுல வந்தானா மனுஷன் நோயாளி ஆயிடுவான். என்னென்னவோ நாம் பேசுகிற இடங்களில் காற்றை குறித்து உண்டான அதோடு சேர்த்து பனியும் சேர்ந்து கொள்கிற பொழுது பனி காற்றா வீசுது. இது அடிக்கிற பனியை பார்த்தா மனுஷன் வெளியே வந்தான்னா உள்ளே போகிறதுல ஐஸ் மாதிரி விரைஞ்சிடுவான் போல இருக்குது. என்னென்னவோ நாம் சொல்கிறோம். குழந்தைகளுக்கு அத்தனையும் பாதுகாப்போடு செய்கிறோம். எல்லாம் செய்கிற இடத்தில் காற்றை பற்றி உண்டான புரிதல்களில் முதல்ல நமக்கு மார்க்கம் சொல்லி தருகிறது. ஏன்னா காற்றுன்னு உடனே கவனமாக இருக்கணும், பக்குவமாக இருக்கணும், வயசுக்கு தகுந்த மாதிரி வெளியே போனீங்கன்னா பாதுகாப்பாக போவாங்க அப்படின்லாம் வீட்டில் சொல்கிறாங்கன்னா சரிதான். ஆனால் காற்றுன்னு உடனே நாம் திட்ட ஆரம்பிச்சிடுறோம். இந்த காற்று காற்று மாதிரி அடிக்குது, இது அவனுக்கு அவனுக்கே அடுக்காது, இவனுக்கே அடுக்காது, மாதிரி காற்றை திட்ட ஆரம்பிக்கிற இடத்துல மார்க்கம் அழகாய் அற்புதமாய் சொல்லித் தருகிறது. லா தசுப்புர் ரியாஹ், நபிகள் பெருமானார் சொல்லுவார்கள், லா தசுப்புர் ரியாஹ், நீங்கள் காற்றை திட்டி பழகாதீர்கள். ஃபைன்னஹா மஅமூரா, நீங்கள் எப்படி அவனுக்கு அடிமையை சொல்கிற வேலையை செய்யணுமோ காற்றும் அது ஏவப்பட்ட வேலையை தான் செய்கிறதை தவிர்த்து காற்று அது தனியாக தான் இஷ்டத்துக்கு அசையில்லை, தான் இஷ்டத்துக்கு அது காற்று தான் நினைச்ச மாதிரி வீசல்ல, அது அல்லாஹுடைய ஏவலின்படி கட்டளையின்படி தான் நடக்குகிறது. நீங்கள் காற்றை திட்டாதீர்கள் என்கிற அந்த வார்த்தைக்கு பின்னால் இந்த உம்மத்திற்கு ரசூலுல்லாஹ் சொல்லித் தருகிற அற்புதமான விஷயங்கள் தெரியுமா? குர்ஆன் சொல்லித் தரும். காற்றின் மூலமாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல நலவுகளை ஏற்படுத்தி இருப்பதாய் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது அல்லவா? உலகத்தில் எந்த நபிக்கும் இல்லாத ஒரு சிறப்பை அல்லாஹ் ஒரு நபிக்கு தருகிறான் என்றால் வித்தியாசம் இங்கே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமை குறித்து பேசுகிற பொழுது அவருடைய தனி சிறப்பு உலகத்தில் எந்த நபிக்கும் இல்லாத ஒரு சிறப்பை அல்லாஹ் சொன்னான். ஒலி சுலைமான் அர்ரீஹ், நான் சுலைமான் இஸ்லாம் அவர்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்திருக்கிறேன். அல்லாஹ் சொன்னான், ஃபசஹர்னா லஹுர் ரீஹ் தஜ்ரி பி அம்ரிஹி, அவருடைய கட்டளையின்படி காற்று அவர் எங்கே சொன்னாலும் அவர் தூக்கிட்டு போகும்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனுடைய அந்த காற்றினுடைய பெருமையை அல்லாஹ் பேசுவான். எந்த காற்று தெரியுமா? ருதுவுஹா ஷஹருன் வ ரவாஹுஹா ஷஹர், காலையினுடைய காற்று அது அடிக்கிற காற்றுல ஒரு மாத தூரத்துக்கு தூக்கிட்டு போயிருங்கிறான் அல்லாஹ். ஓ ரவாஹுஹா ஷஹருன், அது மாதிரி மாலை காற்றும் அடிக்கிற அந்த காற்று ஒரு மாதம் ஒரு மனிதன் பிரயாணம் செய்து போனால் எவ்வளோ தூரத்துக்கு போக முடியும் அவ்வளோ தூரத்தை அவர் நினச்சானா காற்றுக்கு கட்டளையிட்டார்னா இங்கிருந்து எந்த பூமிக்கு போக வேணுமோ அந்த பூமிக்கு காற்றின் மூலமாக அவர் கட்டளையிட்டு செல்ல முடியும் என்று ஒரு காற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நபிக்கு வசப்படுத்தி தந்தேன் என்று சொல்கிற இடத்துல அல்லாஹ் நமக்கு முக்கியமான ஒரு செய்தியை உணர்த்துறான். அல்லாஹ் படைச்ச நிறைய பொருட்களை நம்மளால் பார்க்க முடியல.
மலக்குகள் நம்முடைய கண்களால் பார்க்க முடியல, நிறைய பொருள் பார்க்க முடியல. ஆனால் பார்க்கலங்கிறதுக்காக நம்ம நம்பாமல் இருந்துட முடியுமா? அல்லாஹ் சொல்கிறான், ஒரு நபிக்கு நான் வசப்படுத்தி கொடுத்துருக்கிறேன்னா அப்படியானால் நீங்கள் நம்புவதற்கு காற்று கண்ணுக்கு தெரியலையே தவிர்த்து காற்றினுடைய செயல்முறையை நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு நபிக்கு அதை நான் வசப்படுத்தி கொடுத்துருக்கிறேன்னா அது என்னுடைய புறத்தில் உண்டான ஒரு படை, அது அந்த படையை நான் நினைத்தால் வசப்படுத்தி தருகிறேன் என்று சொல்கிற இடத்துல காற்றை பற்றி உண்டான புரிதலுக்கும் நம்பிக்கைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்குறான். காற்றை அல்லாஹ் அற்புதமான ஒரு படைப்பாக அல்லாஹ் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். நமக்கு குளிர்காலங்கிறதுனால நாம் காற்றை பற்றி அதிகம் யோசிக்கிறது இல்லை. ஆனால் பூமி முழுக்க என்ன காற்று தான் நிரம்பி இருக்குது, கண்ணுக்கு தெரியறது இல்லை. ஆனால் பூமி முழுக்க நல்லா சொல்கிறோம், காற்றை கிழித்து கொண்டு வந்து வண்டி வந்துச்சுங்கிறமா இல்லையா? போகிற இடங்களில் காற்றை கிழித்து கொண்டு நாம் போகிறோம். வெற்றிடமாக இருக்கிற இடத்துல கூட காற்று நிறைஞ்சு போய் இருக்குது. அந்த காற்றுக்காக வேண்டிதான் வெயில் காலங்களில் என்னென்னவோ உபயோகப்படுத்துகிறோம், யோசி உபயோகப்படுத்துகிறோம், கூலர் உபயோகப்படுத்துகிறோம், என்னென்னவோ செஞ்சு பார்க்குறோம். ஏன்னா காற்று வேணுங்கிறதுக்காக வேண்டி. அந்த காற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களுக்கு வசப்படுத்தி தந்த இடமாய் ரசூலுல்லாஹ் அவர்கள்னு சொன்னாங்க, நுசிர்து பிஸ் சபா, நான் சபா என்கிற காற்றின் மூலமாக உதவி செய்யப்பட்டிருக்கிறேன். நாங்கள் ரசூலுல்லாஹ் சபா என்கிற காற்றின் மூலமாக உதவி செய்யப்பட்டிருக்கிறேன். சபா என்கிற காற்று கிழக்கு புறத்திலிருந்து வீசுகிற காற்று. முந்தைய வேதங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முந்தைய கூட்டத்தை அழித்ததை சொல்கிற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, வ அஹ்லத்து ஆதுன் பித்துபூர், துபூர் என்கிற காற்றின் மூலமாக ஆது கூட்டத்தார் அழிக்கப்பட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது மேற்கு புறத்திலிருந்து வீசுகிற காற்று. அதுக்கு மார்க்கத்தில் அழகாக அடையாளம் சொல்லுவாங்க, நாம் நடந்து போகிற பொழுது முதுகுப்புறமாக காற்று பட்டுச்சுன்னா சுகமாக இருக்கும் இல்லையா? நடந்து போகிறோம், முதுகுப்புறமாக காற்று பட்டுச்சுன்னா சார் எவ்வளோ இனிமையாக இருக்குது. அதுவே நாம் வண்டியில் போகிறோம், நடந்து போகிறோம், மூஞ்சிக்கு நேரம் காற்றடிச்சா சார் என்ன தூசி, நடக்க முடியுதா, வண்டி ஓட்ட முடியுதா சொல்கிறோமா இல்லையா? அப்போ முகத்திற்கு நேராக அடிக்கக்கூடிய காற்று, இந்த காற்றின் மூலமாய் அதனுடைய வேகத்தை அதிகப்படுத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல கூட்டங்களை அழித்திருப்பதாக சொல்கிற இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நுசிர்து பிஸ் சபா, நான் சபா என்கிற காற்றின் மூலமாக உதவி செய்யப்பட்டிருக்கிறேன். இந்த காற்றின் மூலமாய் ரெண்டு நபிமார் உதவி செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒன்று ரசூலுல்லாஹ், இன்னொரு ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பேசிய வார்த்தையை குர்ஆன் பேசுகிறது. காற்று எவ்வளவு தூரம் முக்கியமானது என்கிற அடிப்படையில் குர்ஆன் பேசுகிறது. அது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசி காலத்தில் கண் தெரியாமல் போயிருக்கிற இடத்துல கண் பார்வை மறைஞ்சு போச்சு. புள்ளை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நினைச்சு நினைச்சு அழுது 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 கண் பார்வை மங்கி போச்சு. மிஸ்ர தேசத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. தன் சகோதரரை அடையாளம் கண்டுக்கிட்டாங்க. அவங்க தன்னுடைய சட்டையை கரட்டி கொடுத்து, இதை போய் என் தந்தையுடைய முகத்தில் போடுங்க, அவங்களுக்கு பார்வை வந்துருன்னாங்க. இதை போய் என் தந்தையுடைய முகத்தில் போடுங்க, அவருக்கு பார்வை திரும்ப வந்துருன்னாங்க. மிஸ்ரிலேருந்து கிளம்புறாங்க. இவர்கள் இருப்பது எகிப்தில் இருக்கிறாங்க. அது இப்னு அப்பாஸ் சொல்லுவாங்க, 8 நாட்களுடைய பிரயாண தூரம் இடையில் இருக்குது. எங்க மிஸ்ருக்கும் எகிப்துக்கும் மத்தியில் வந்து இருக்கிற இடத்துல 8 நாட்களுடைய பிரயாண தூரம் இருக்குது. இன்னும் வரல, இன்னும் வரல. 8 நாட்களுடைய பிரயாண தூரம் இருக்குது. ஆனால் இங்கிருந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பேசுகிறாங்க, இன்னி ல அஜிது ரீஹ யூசுப், நான் யூசுஃபினுடைய வாடையை நுகர்கிறேன் பேசுனாங்க. சுப்ஹானல்லாஹ்.
8 நாள் தொலை தூரம். நம்ம பக்கத்து வீட்டில் கறி சமைச்சா நம்ம வீட்டுக்கு மணக்கும், பரவாயில்லை. நம்ம சொல்லுவோம்ல, பக்கத்து தெருவில் என்ன செய்றாங்க இங்கே வரைக்கும் மணக்குது, அவன் என்ன செய்றான் இங்கே வரைக்கும் நாறுது. நாம் ஒரு குறிப்பிட்ட இதில் சொல்கிறோம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பேசுனது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அவர்கள் இந்த வார்த்தையை பேசுகிற பொழுது இன்னி லஅஜிது ரீஹ யூசுப், குர்ஆனுடைய வார்த்தை, நான் யூசுஃபுடைய வாடையை நுகர்கிறேன் என்று அவர்கள் பேசுகிற பொழுது அவங்க 8 நாளுடைய தொலை தூரத்தில் இருக்கிறாங்க. அங்கிருக்கிற பொழுதே யூசுஃபுடைய வாடையை பேசி உணர்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? லவ்லா அன் துஃபன்னிதூன் சொன்னாங்களா? நான் பார்த்தா என்னை பார்த்தா ஒரு மாதிரி தெரியுது இல்லை, பிள்ளை சின்ன வயசுல காணாமல் போன புள்ள இன்னைக்கு வயசு மூப்பில் இருக்கிறாங்க, அவங்க இருக்கிற இடமும் தெரியறது இல்லை, மிஸ்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட சொல்கிறாங்க என் பிள்ளையுடைய வாடையை நான் தெரிகிறேன்னு சொன்ன உடனே அவங்கெல்லாம் சொன்ன வார்த்தையை பார்த்து யாருக்கும் சொல்கிறாங்க, லவ்லான் துஃபன்னிதூன், நீங்கள்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, வயசாகி போச்சு, கொஞ்சம் வாய் மூட்டி இருக்கிறியா, உனக்கு கொஞ்சம் புத்தி கித்தி மந்த அப்படின்னு அந்த மாதிரி சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தோடு இருக்கிறேன்னு நாங்கள் சொல்கிறாங்க. அப்படிங்கிற பயத்தோடு இருக்கிறேன். இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமிற்கு இந்த தூரத்திற்கு கொண்டு வந்து வீசிய காற்றிற்கு குர்ஆனுடைய விரிவுரையாளர் சொல்லுவாங்க, இங்கும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சபா என்கிற காற்றின் மூலமாக அல்லாஹ் உதவி செய்தான். 8 நாட்களுக்கு முன்னாடி பிரயாண தூரத்துக்கு முன்னாடியே காற்று அவருடைய வாடகை கொண்டு வந்து சேர்த்தது. 8 நாளுக்கு வரைக்கும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மாதிரி பார்த்தாங்க. யாரும் குடும்பத்தில் உள்ளவங்களாம், இவருக்கு எதுவும் ஆகி போச்சு, பிள்ளை நினச்சி புலம்பி புலம்பி ஒரு மாதிரி ஆயிட்டாரு, புள்ள வந்துடும் வந்துடும் ஒரு மாதிரி ஆயிட்டார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. 8 நாளுக்கு பிறகு அந்த சட்டை வந்ததுக்கு பிறகுதான் தெரிந்து கொண்டார்கள் உண்மைதான் அவர்கள் பேசிய வார்த்தை உண்மை என்று. சுப்ஹானல்லாஹ். அப்ப காற்று எவ்வளவு தூரம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாடினால் அடியார்களுக்கு உண்டான உதவியாய் அந்த காற்றை கொண்டு அல்லாஹ் உதவி செய்கிறான் என்கிற அற்புதமான பாடங்களை குர்ஆன் வாயிலாய் சுட்டி காட்டுகிற இடத்துல இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த பனியும் காற்றும். ஏன்னா பனி தானே பெரிய பிரச்சனை. எங்க வெளியே வர்றதில்ல, அடிக்கிற பனிக்கெல்லாம் எங்க காலைல 10 மணி ஆனால் வெளியே வர முடிய மாட்டாங்குதுங்க. சாதாரணமாக சொல்கிறோம். சாயங்காலம் 4 மணிக்கு மேலே வீட்டுக்கு போய் உட்காந்து மறுபடியும் அசர் மறுபடியும் வரவே முடியறது இல்லைங்க. இஷாவெல்லாம் வீட்டிலேயே உட்காந்துடுறோங்க. சொல்கிறோமா இல்லையா? தண்ணியில் கை வைக்க அவ்வளோ பயமாக இருக்குதுங்க. தண்ணி நினைச்சாலே இந்த காலத்தில் அவ்வளோ பயமாக இருக்குது என்றெல்லாம் நாம் சொல்லுகிற இடத்துல இன்னைக்கு இந்த காற்றுடைய மாசுபாடு, காற்று மாசுவாக மாறிவிட்டதனுடைய விளைவுகள், இன்னைக்கு என்னென்னவோ நோய்களை பற்றி பேசுகிற இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காற்றை கொண்டு உண்டான அமைதியை மாற்றினானா, காற்றுக்குண்டான தன்மை அல்லாஹ் மாற்றினானா? அல்லாஹ் சொல்கிறான், நான் மாற்றலை, காற்று மாசடைந்ததற்கு நீங்கள் தான் காரணம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பணியெல்லாம் இப்போ இல்லைங்க, இன்றைக்கெல்லாம் ரொம்ப ஹை லெவலில் இருக்குன்னு சொல்லுமா இல்லையா? அல்லாஹ்வா மாற்றினா. அல்லாஹ் சொல்கிறான், என்னை கொண்டு இதுவும் கிடையாது, நீங்கள் உங்களுடைய கை செய்தத்தின் மூலமாக உங்களுக்கு தேவை தேவைன்னு தேவை நீங்களாம் மாற்றினீங்க, அது உங்களுக்கு எதிராக காற்றும் பனியும் மாசும் நிறைந்திருக்குதுன்னா அதுக்கு நான் காரணம் கிடையாது.
காற்று அதை கொண்டு உண்டான நிஅமத்துகளை அல்லாஹ் பேசுவான். காற்றின் மூலமாகத்தான் நாம் இங்கிருந்து பேசுகிறோம். பேசுகிற அந்த பேச்சு போய் அடுத்தவங்க சேருதுன்னா காற்றின் மூலமாகத்தான், இல்லையா? தொண்டை பிடிச்சி சொல்கிறோம், வெறும் காற்று கூட வர மாட்டேங்குது, சொல்லுமா இல்லையா? என்னங்க தொண்டலமாக இருக்குது, காற்று வர்றது கூட சிரமமாக இருக்குதுங்க. அப்போ நான் பேசுகிற பேச்சு பக்கத்தில் உங்களுக்கு போய் சேரணும்னா அந்த பேச்சை கொண்டு போய் சேர்ப்பதற்கு காற்று தான் இடையில் அருள் புரிகிறது என்கிறது இன்றைய விஞ்ஞானம். நீங்கள் அந்த காற்றை தானே சுருட்டி முரட்டி அலைக்கற்றையாய் உள்ளே விட்டு ஃபோன் மூலம் பேச வைக்கிறான். இங்கிருந்து எத்தனை ஆயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கிறவங்க பேச முடியுதுன்னா காற்று தானே. பக்கத்தில் இருக்கிறவங்க பேசக்கூடிய அந்த காற்றினுடைய ஓசை எங்கோ இருப்பவனுக்கு வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு கற்றுக்க இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னா காற்றினுடைய நியமத்தை அல்லாஹ் உணர்ந்து பார்க்க சொல்கிறான். காற்று மட்டும் இல்லையானால் சரியான விவசாயங்கள் நடக்க முடியாது என்கிறது இன்றைய விஞ்ஞானம். காற்று தான், வெயில் எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு காற்றின் மூலமாய் தாவரங்களுக்கு இடை ஏற்படுகிற மகரந்த சேர்க்கையை கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல காற்று தான் உதவி செய்யுதுங்கிறாங்க அல்லாஹ். அதனால் தான் காற்றை அற்புதமாக கொடுத்ததாக குர்ஆன் பேசுகிறது. காற்றின் மூலமாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு செய்கிற அற்புதமான நிஅமத்துகள். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 6000 லிட்டர் காற்றை சுவாசித்தால்தான் நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்கிற அர்த்தம் என்கிறது இன்றைய விஞ்ஞானம். 10,000த்திலிருந்து 21,000 வரைக்கும் மூச்சை உள்வாங்கி வெளியாங்கி விடுறோங்கிறது ஆளுக்கு தகுந்தவாறு. ஆனால் 10,000த்துக்கு கம்மி யாரும் கிடையாது. ஆனால் ஒரு 6000 லிட்டர் நாம் சுத்தமான காற்றை உள்ளிழுத்தால் மட்டும்தான் நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இது காற்றின் மூலமாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிற நிஅமத் என்று காற்றை பற்றி அல்லாஹ் பேசுகிற இடத்துல இன்னைக்கு காற்றும் காற்றினுடைய மாசுபாடும் பனியும் உயர்ந்து போய் நிற்கிற இடத்துல இன்னைக்கு நாம் இவ்வளோ தூரம் மாற்றி வச்சிருக்கிறோம். சின்ன தோல் அலர்ச்சி வந்தாலும் என்ன உடனே மருத்துவர் சொல்றாரு, காற்றுல உண்டான ஏதாவது பரவி இருக்குங்க, ரேஷஸ், காற்றினுடைய மாறுபாடு. சின்னதாக தொண்டை உடனே வலி, அது காற்று வரக்கூடிய கிருமிங்க. இன்னைக்கு எதற்கு எடுத்தாலும் நுரையீரல் கேன்சர் வரைக்கும் சொல்கிறாங்க காற்றினுடைய மாசுபாடு. சின்னதாக தோலில் ஆரம்பித்து தொண்டை இன்ஃபெக்ஷனில் ஆரம்பித்து வரக்கூடிய நிறைய வியாதிகளுக்கு பின்னால் காற்றினுடைய மாசுபாட்டினுடைய மாற்றங்கள் இன்னைக்கு கேன்சர் வரைக்கும் வந்து நிற்கிது என்றெல்லாம் சொல்கிற இடங்களில் அல்லாஹ் சொல்கிறான், காற்றை நான் அவ்வளவு விஷயமாய் உங்களுக்கு தரல, மாற்றினது நீங்கள் தான் மாற்றிக்கிட்டீங்க. காற்றை அவ்வளவு பணியாய் நான் தந்தது கிடையாது. வெளிநாடுகள் இருக்குதுன்னா அந்த நாட்டு மக்களுக்கு பழக்கமானது. அந்த நாட்டு மக்கள் பணியை பார்த்து அவ்வளோ பயம், ஏன்னா அந்த நாட்டில் பிறந்தவங்களுக்கு செட் ஆயிரும், அந்த நாட்டில் பிறந்தவங்க செட் ஆயிரும். இங்கிருந்து வேலைக்கு போனவங்களுக்கு பணி செட் ஆகிறது இல்லை. இங்கிருந்து வேலைக்கு போகிறாங்க, வெளில மற்ற மற்ற நாடுகளே வர்றாங்கன்னா அங்குள்ள பணி நமக்கு செட் ஆகிறது இல்லை. ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போகிறோமா இல்லையா? போகிற இடங்களில் வெயில் காலமானா நமக்கு சாதாரணமாக மூக்கில் வாயில ரத்தம் வந்துடுது. குளிர்காலமாக இருந்தால் தானாக உதறு வெடிச்சிருது, மூக்கெல்லாம் தானாக வெடிப்பு ஏற்பட்டுருது.
நமக்கு செட் ஆகலையே தவிர்த்து அந்தந்த நாட்டுக்கு தகுந்தவாறு அல்லாஹ் குளிரை கொடுத்துருக்கிறான், மழையை கொடுத்துருக்கிறான், எல்லாம் கொடுத்துருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், நான் காற்றை உங்களுக்கு அதாபாக மாத்தினது கிடையாது, நீங்க தான் அதை மாசுபாடு ஏற்படுத்தி அதை ரொம்ப பனியாக உரைய வைக்கிற அளவுக்கு நீங்க எல்லாத்தையும் ஏற்படுத்திக்கிட்டீங்க. நான் உங்களுக்கு அதை விஷமாக மாற்றி தந்தது கிடையாது. அதனால்தான் குர்ஆன் முழுக்க அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சத்தியம் செய்வதற்கு எதை எதையோ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தேர்ந்தெடுக்கிற உயர்வான பொருள்களுக்கு மத்தியில் சந்திரனை, சூரியனை, ஜெய்தூன் எண்ணெய் என்றெல்லாம் தேர்ந்தெடுக்கிற இடங்கள்ல காற்றுடைய வகைகள் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். வத்தாரியாத்தி தருவா, புழுதி பறக்கிற காற்றின் மீது சத்தியமாக. ஃபல்ஹாமிலாத்தி விக்ரா, தனக்குள்ளேயே மலை நீரை கர்ப்பம் போட்டு திரிந்து தூக்கி கொண்டே திரிகிற காற்றின் மீது சத்தியமாக. ஃபல்ஜாரியாத்தி யுஸ்ரா, கப்பல்களை இலகுவாய் ஓட வைக்கிற காற்றின் மீது சத்தியமாக. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் பேசுகிற வார்த்தை பேர் சூறாக்கு பேரே தாரியாத். முர்சலாத் அல்லாஹ் பேசுறா, ஒல் முர்சலாத் உர்ஃபா, தொடர்ந்து வீசுகிற மென்மையான காற்று மீது சத்தியமாக. ஃபல் ஆசிஃபாத்தி அஸ்ஃபா, அடுத்தடுத்து வீசுகிற புயல் காற்றின் மீது சத்தியமாக. காற்றை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல பேசுகிற எல்லா இடங்களிலும் காற்றினால் பாதிப்பு உண்டு, ஆனால் உங்களுக்கு விஷமாய் மாறுகிற அளவுக்கு நான் தரல, நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னு சொல்லுது அல்லாஹ் சொல்ற வார்த்தை. நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இன்னைக்கு நாம் குளிரையும் பனியையும் பார்த்து பயப்படுகிற அந்த இடங்கள்ல நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். இன்னைக்கெல்லாம் நிறைய இடங்கள்ல பார் கேள்விப்படுவோம். இன்னைக்கெல்லாம் டெல்லி போன்ற வளர்ந்த பகுதிகளில் ஏருக்கென்று பார் வைத்திருக்கிறார்கள். வெறும் மூச்சை சுவாசிப்பதற்காக பார் வச்சிருக்கிறாங்க. உள்ள போனால் 15 நிமிஷத்துக்கு ஜஸ்ட் 299 ரூபா, 299. நம்ம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் அக்பர். நாம் வாழ்ந்து பிறந்ததிலிருந்து 65-70 வயதை தொட்டிருக்கிறோமே, இது நாள் வரை வாழ்ந்த வாழ்க்கையில் நாம் சுவாசிப்பை பற்றி யோசிச்சு பார்த்துருக்கிறோமா? நான் அதுதான் முதல்ல சொன்னேன், காற்று கண்ணுக்கு தெரியலங்கிறத அது ஞாபகத்தில் பெருசாக தெரியல. ஒரு நபிக்கு கட்டுப்பட வைத்து அந்த காற்று எவ்வளோ பெருசு நல்லா உணர்த்துறா. ஒரு 60 வயசுல வாழ்றவங்க, ஒரு 40 வயசுல வாழ்றவங்க, ஒரு 50 வயசுல வாழ்றவங்க யோசிச்சு பாருங்க. ஒரு கால் மணி நேரம் சுத்தமான காற்றை சுவாசிப்பதற்கு ஒரு 300 ரூபா கொடுத்து சுவாசிக்கிறான்னா, நாம் வாழ்நாளில் 50, 40, 60 என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில ஒரு நாளாவது மூச்சு விடுறதுன்னு தனியாக கருவி தேடி இருப்போம். அல்லாஹ் அக்பர். இவ்வளோ பெரிய நிஅமத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று யோசிக்க மறந்த சமுதாயமாக இருக்கிற இடத்துல அல்லாஹ் உணர்த்துறா, என் நிஅமத்தினுடைய மிகப்பெரிய அடையாளங்கள் இந்த காற்று தான். நீங்க காற்றை பார்த்து இன்னைக்கு அது பனியா மாறி போச்சு, காற்று மாசா மாறி போச்சு அப்படின்னு பயப்படுகிற இடத்துல இன்னைக்கு மருத்துவம் கூட என்ன சொல்லுது தெரியுமா? நிறைய பேர் என்ன சொல்றோம், காற்று பனி என்கிற பொழுது நாம் பயப்படுற இடத்துல மருத்துவம் சொல்லுது ஒரு 3 சில விஷயங்களுக்காக வேண்டி, ஒரு வயசு 60க்கு மேலே தாண்டிட்டவங்க, வயசு 60 மேலே தாண்டிட்டவங்க, சுகர் உள்ளவங்க, அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க, அல்லது காய்ச்சல், இந்த மாதிரி காரணங்கள் தவிர்த்து இது மாதிரி காரணங்கள் தவிர்த்து, ஏன்னா காலையில் எழுந்தோடனே ரெண்டு பேர் பேசிக்கிட்டானா, இன்னைக்கெல்லாம் என்ன குளிருங்க முடியலைங்க, 8 மணி வரைக்கும் போத்திக்கிட்டே கடந்தாலும் இன்னும் விடியாமல் இருக்கட்டுமே இந்த மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறோம். இன்னைக்கு நாமளே அதிகமாக ஓவர் குளிருங்க அப்படிங்கிறோம். மருத்துவர் சொல்கிறார்கள், இந்த 4 பேர் தவிர்த்து யாரு காய்ச்சல்காரங்க, சுகர்காரங்க, தைராய்டுக்காரங்க, ஒரு 60 வயசை கடந்துட்டவங்க, இவங்களை தவிர்த்து மற்றவங்கெல்லாம் ரொம்ப குளிருதுன்னு சொன்னாங்கன்னா சரி அவன் ஏதோ ரொம்ப ஆர்வமாக ஒரு காரணம் சொல்ல போகிறான்னு பார்த்தா நம்மளால் நம்ப முடியல. அவன் சொல்கிற வார்த்தை ரொம்ப குளிருதுன்னு சொன்னாங்கன்னா நினச்சிக்கோங்க, அவருடைய சோம்பேறித்தனம் தான் குளிருக்கு காரணங்கிறான். நம்ப முடியுதா? யாருங்க? நோயாளியை தவிர்த்து சுகர் தைராய்டு உள்ளவங்க. ஏன்னா அவங்களுக்கு இயற்கையாக பொதுவாக அந்த உடம்புண்டான சத்துகள் குறைகிறதுனால அது அல்லாமல் வேற யாரோ ரொம்ப குளிருதுன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க சோம்பேறித்தனத்தினால சொல்கிறாங்க அப்படிங்கிறான். எப்படிங்க நம்புறது அப்படின்னா, நாம் சாதாரண யோசிச்சு பார்க்கலாம். இன்னைக்கு சாதாரண நாம் யோசிச்சு பார்க்குற இடத்துல கால் எழுந்துச்சு வயல் வேலைக்கு போகிறாங்களா இல்லையா? குளத்து வேலைக்கு போகிறாங்க, வயல் வேலைக்கு போகிறாங்க. என்னைக்காவது குளிருதுங்கிற 2 மணி லேட்டாக போகிறாங்களா அவங்க? போகிறவங்களில் 40ல் ஆரம்பித்து 60, 50, 60 வரைக்கும் இருக்கிறாங்க. 20ல் ஆரம்பித்து 50 வரைக்கும் இருக்கிறாங்க. யாராவது குளத்து வேலைக்கு போகிறவங்க அவங்க காலையில் நான் 8 மணிக்கு வரேன், 9 மணிக்கு வரேன்னு சொல்கிறாங்களா? ஏன்னா அவங்க எந்த நேரமானாலும் வயலில் கால் வச்சு ஆகணும் இல்லையா? நாமளே என்ன பண்ணுறோம், குளிர் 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 சுபுக்கு வரது யோசிக்கிற நாம ஏதாவது ஃப்ரெண்டு கல்யாணம்னா நைட் 2 மணிக்கு முடிச்சு வேலை பார்த்து நிற்கிறோம். தேவை என்று வருகிற பொழுது அவன் தான் சொல்றான், சோம்பேறி மனசுக்கு நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம், குளிர் ஓவரா இருக்கு கற்றுக் கொடுத்துட்டோம்னா மனசு அதனுடைய குளிரை எதிர்ப்பதற்கு உண்டான சக்தியை தானா மனசு இழந்துரும். ஒண்ணுமில்லை, இன்னைக்கு நம்முடைய சகோதர சமயத்த மக்கள் இருமுடி கட்டிட்டு போறாங்க. அதுக்கு முன்னாடி எத்தனை நாள் அவங்க உட்கார்ந்து அதற்காக வேண்டி தயாராக இருமுடி கட்டானா உடனே நினைச்சு செஞ்சிருவாங்க. ஒரு 10-15 நாள் அதற்காக வேண்டியே தனியாக இருந்து அதுக்காக வேண்டிய காலில் எஞ்சி பச்சை தண்ணியில் குளிச்சு செய்கிறாங்கன்னா பனி அது ஆபத்திற்குண்டானது அல்ல. மருத்துவம் சொல்கிறது, சோம்பேறிப்பட்டவனுக்கு நொண்டி குதிரைக்கு சறுக்குனதா சாக்குன மாதிரி காரணத்தை அவனா தேடிக்கிறானே தவிர்த்து பனியும் காற்றும் என்பது உங்களுடைய அளவான வேலைக்கு இடைஞ்சல் கிடையாதுங்கிறான். ரொம்ப தேட தேவையில்லை. 8 மணிக்கு மேலே நம்ம பசங்க வெளியில் ஆடிக்கிறதா நாம காது மூக்கெல்லாம் பொத்திக்கிட்டு டே எப்படிடா விளையாடுறீங்க கேட்டால் அவன் சொல்லுவான், ஆட போத்தா இதெல்லாம் ஒரு குளிரா? அவனுக்கு தெரியும். படிக்கிற நேரத்தில் குளிரை பற்றி நம்ம யோசிக்கணும். விளையாட லீவு நேரத்தில் 8 மணி ஆனானா 10 மணி ஆனா குளிரை பற்றி நம்ம பயப்படுறோம், அவன் பயப்படுறானா? அப்படின்னா என்ன அர்த்தம்? சோம்பேறிகளுக்கு தான் இது அவருடைய வளமையான வேலையை தடுக்கிற ஒரு அடையாளமாக இருக்கிறதே தவிர்த்து காற்றும் பனியும் உங்களுடைய வளமையான வேலையை தடுப்பது கிடையாது என்று மருத்துவம் சொல்கிற இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை விட ஒருபடி தாண்டி பேசுகிறான். அல்லாஹ் பேசுகிற வார்த்தை ரொம்ப யோசிக்க வைக்க முடிகிறது. ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ஒரு நேரம் கேட்டான், மலக்குமார்கள் எதற்காக சண்டை பிடிக்கிறார்கள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டான் அல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லையா அல்லாஹ், எதற்காக வேண்டி தெரியலன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹிற்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிற பொழுது சொன்ன வார்த்தை, மலக்குமார்கள் ரொம்ப சண்டை பிடிக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? யார் நன்மையை முதல்ல கொண்டு போய் அல்லாஹ்ட்ட சேர்க்கிறதுங்கிற விஷயத்துல ஒரு மூன்று விஷயத்துல சண்டை பிடிக்கிறாங்க. அதுல ஒண்ணு அல் மக்ஸு ஃபில் மஸ்ஜித் பஅத ஸலா, தொழுகைக்கு பின்னாடி மஸ்ஜிதில் யார் தொழுகைக்கான அடுத்த தொழுகைக்கான எதிர்பார்த்திருக்கிறாரோ அவருடைய நன்மையை கொண்டு போறதுல மலக்குமார்கள் போட்டி போடுறாங்க. நாங்க ஒரு தொழுகை முடிஞ்சு போச்சு, இனிமே தொழுகைக்கு 2 மணி நேரம் இருக்குது, ஆனாலும் பள்ளியில உட்கார்ந்து தொழுகை எதிர்பார்க்கிறார். இவருடைய நன்மையை நான் தான் கொண்டு போவேன், நான் தான் கொண்டு போவேன், மலக்குமார்களுக்கு போட்டி நடக்குது. நாங்க ரெண்டாவது ஒருவர் பள்ளிக்காக வேண்டி பாங்கிற்கு முன்னால் ஒது செய்து விட்டு பள்ளிக்கு வருவதற்காக வேண்டி நடந்து வருவதில் போட்டி போடுகிறார். இவருடைய நன்மையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மலக்குமார்கள் போட்டி போடுறாங்க. நாங்க மூணாவது அடையாளம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வல் இஸ்பாஇல் வுதுஇ ஃபில் மக்காரி, இந்த மாதிரி குளிர் நேரங்களில் உடம்புக்கு ஒத்துழைக்காத நேரங்களில் நான் தண்ணீர் உது செய்கிறேன், நான் தண்ணீர் உது செய்து விட்டு அல்லாஹிற்கான தொழுகைக்கு போறேன்னு குளிரை பொருட்படுத்தாமல் இருக்கிறாங்களே இல்லையா, இவர்களுடைய நன்மையையும் அல்லாஹிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அல்லாஹ் உன் அடியாரில் பல பேர் குளிருக்காக பயந்து ஒதுங்குகிறார்கள், பெட்ஷீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறாங்க, பெட்டோட்டு எந்திரிக்கே மனசு வரலங்கிறாங்க. ஆனால் இவர் பச்சை தண்ணியில் எந்திரிச்சு உது செஞ்சு தொழுகைக்கு போறாரு. அவர் தூங்குகிற வரை விடவும் இவருக்கு அதிகமான நன்மை கூடிய அல்லாஹ். உன் பள்ளியில் வந்து தொழுகிற வயது சிறியவர்களை விடவும் முதிர்ந்த இவர் தண்ணீரை ஊசிட்டு வரார், இவருக்கு நன்மை அதிகம் கூடிய அல்லான்னு மலக்குமார்கள் போட்டி போடுகிறார்கள் என்று சொல்ல வருகிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு தருகிற செய்தி அதுதான். பனியோ குளிரோ உங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. நன்மையை நான் தர்ற இடத்துல உங்களுக்கு அது உடலுக்கு எந்த விதத்திலும் அது ஒவ்வாமையாக மாறுவது கிடையாது. நீங்களாக மாற்றி வைத்துக் கொண்டீர்களே தவிர்த்து. நம்ம நினைக்கிற மாதிரி இன்னைக்கு பனியில வெளியே போனா ஏத்தால வர வண்டியே தெரியல, இதெல்லாம் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல இன்னைக்கு சீனாக்காரன் இந்தியாவோட பேசுகிறான். நீங்கள் தேவைப்பட்டால் எங்களுடைய உதவி நாடுங்கள், நாங்களும் அந்த அளவுக்கு தான் மாசுபாடுல, நீங்களாவது 400 480, நாங்கள் 495 500லாம் தொட்டுட்டோம் மாசுபாடுல. ஒரு 10 வருஷம்னா நாங்களும் அப்படி தான் இருந்தோம். எதிர்த்தால வர்றோம் கண்ணுக்கு தெரிய மாட்டான். இன்னைக்கு நிறைய ஆக்சிடென்ட் பின்னாடி சொல்கிறோம், காலை பணிங்க வர்றவன் கண்ணிலே கண் முன்னாடி தெரியலைங்க, அதனால போய் மோதிட்டான், உயிர் போய் என்னெல்லாம் பேசுகிற இடத்துல சீனா இன்னைக்கு சொல்லுது, நாங்கள் 10 வருஷம்னா அப்படி தான் இருந்தோம், எங்களுடைய உதவி வேண்டுமானால் சொல்லுங்கள், நாங்கள் எப்படி அந்த மாசுபாட்டை குறைத்தோம் என்று நாங்கள் சொல்லித் தருகிறோம். இப்போ எங்கள் நாட்டில் பனி இருக்குது, காற்று இருக்குது, ஆனால் உயிருக்கு ஆபத்தாகக்கூடிய அளவுக்கு, முன்னாடி வர மறைக்கக்கூடிய அளவுக்கு, காற்றை பார்த்து பனியை பார்த்து ஒதுங்கி போகிற அளவுக்கெல்லாம் இன்னைக்கு எங்கள் நாட்டில் அவ்வளோ பெரிய வீரியமாக இல்லை என்று ஒரு நாடு சொல்லித் தருகிறது என்றால் அல்லாஹ் சொல்கிற வார்த்தை அதுதான் உண்மையானது. காற்று அது உங்களுக்கு பயம் காட்டுவதற்கு அல்ல, காற்று அது உங்களுக்கு வேதனைக்குரியது அல்ல, காற்று அது நியாமத்தானது தான். காற்று நியாமத்தானதுதான். நீங்கள் மாசுபாட்டை உருவாக்கி கொண்டீர்கள், அதனால் பனி வருது. நீங்க அளவு கடந்து தேவையில்லாத உபயோகப்படுத்தினீங்க, அதனால் நீங்கள் வேதனை அனுபவிக்கிறீர்களே தவிர்த்து காற்றை நான் நினைத்த இடத்தில் நான் நினைத்தவாறு நான் சரியாக செயல்படுத்துவேங்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ரசூலுல்லாஹ்க்கு உதவி செய்கிற பொழுது ஒரு நேரம் போர் முடிஞ்ச ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் திரும்ப வந்து இருந்தாங்க.
மக்காவிலேருந்து கிளம்பி மதீனா பக்கத்துல வந்தாச்சு. வருகிற பொழுது பயங்கரமான காற்று, காற்றுனா காற்று, அவ்வளவு பெரிய காற்று. இவர்கள் கொண்டு வந்திருந்த எல்லா விதமான போர் தடவாளங்களும் உள்ளே மூழ்கி போகிற அளவுக்கு காற்று அடிச்சு மணல் கொண்டு வந்து எல்லாம் மூழ்கி போச்சு. அப்ப ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் சொன்னாங்க, இந்த காற்றை பார்த்து பயப்பட தேவையில்லைன்னாங்க. இந்த காற்றை பார்த்து பயப்பட தேவையில்லைன்னாங்க. சஹாபா கிட்ட, யா ரசூலுல்லாஹ், காற்று பயங்கரமா அடிக்குது, எல்லா பொருளும் உள்ள மூழ்கி போகுது யா ரசூலுல்லாஹ்ன்னு. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது நீங்கள் பயப்படுவதற்காக வேண்டி கொடுத்த காற்று அல்ல, மதீனாவில் ஒரு முனாஃபிக்கை அழிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த காற்றை அனுப்பி இருக்கிறான். அவனுக்கு கெடுதியை தவிர நமக்கு கெடுதி இல்லைன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். எப்படி காற்று இங்க பக்கம் வீசுது, போர் தளவாலாம் மூழ்குது, பிரயாணத்தினுடைய பொருளாக மூழ்குது. ஆனா ரசூலுல்லாஹ், காத்து நமக்கு ஆபத்து இல்லை, மதீனாவுடைய ஒரு பெரிய முனாஃபிக்கை அழிப்பதற்காக அல்லாஹ் இந்த காற்றை அனுப்பியிருக்கிறான்னாங்க. சஹாபாக்கள் ஊருக்குள்ள வந்து விசாரிச்சாங்க. விசாரித்த பொழுது தெரிந்தது, ரிஃபாஅத் இப்னு ஸைத் இப்னு தாபூத் என்கிற ஒரு முனாஃபிக்கினுடைய தலைவன் இந்த காற்றின் மூலமாய் அழிக்கப்பட்டான். அவனை தவிர்த்து மதீனாவில் வேறு யாருக்கும் பாதிப்பு இல்லை, வந்த சஹாபாக்களுக்கும் பாதிப்பு இல்லை என்கிற விஷயத்தை சஹாபாக்கள் உணர்ந்து கொள்கிற பொழுது இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் பாடத்தை தருகிறான். காற்று அது எப்பொழுதுமே நிஅமத்து தான். அல்லாஹ் நாடாத வரை யாருக்கும் வேதனை தராது. அல்லாஹ் நாடாத வரை அது யாருக்கும் பெரிய ஒரு முசீபத்தாக மாறாது. காற்று என்கிற நியமத்தை நாம் தான் அந்த நியமத்தை உணர முடியாமல் சுவாசிப்பதிலிருந்து எல்லா நியமத்தையும் பெறுகிற நாம் தான் அதை நாமே விஷமாக மாற்றி வைத்திருக்கிறோம் என்று சொல்கிற இடத்துல சிந்தனைக்காக வேண்டிய ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு அற்புதமான வார்த்தையை சொன்னாங்க. காற்று என்னைக்கு நாம் பார்த்து பயப்படுகிற ஒரு விஷயம் அல்ல. இன்னைக்கு நாம தான் சொல்லுவோம், நீ எனக்கு உயிர் மாதிரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உயிர் இன்னைக்கு எப்படி ரூஹ் என்பதை நாம் தெரிஞ்சு வச்சுங்க, எப்படி காற்று மாதிரி. காற்று போச்சு, இந்த பலூன் அப்படியே கீழே விழுந்துட வேண்டியதுதான். உள்ள இருக்கிற ரூஹ் என்கிற காற்று வெளியில போச்சுன்னா பலூன் மாதிரி விழுந்துட வேண்டியதுதான். ரசூலுல்லாஹ் இவ்வளவு அற்புதமாக சொன்னாங்க, கியாமத்தினுடைய நெருக்கத்தில், கியாமத்தின் நெருக்கத்தில் எல்லோரும் உலகத்தில் கெட்டவர்களாய் மாழ்வார்கள். அப்படி மாறுகிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன் அல்லாஹ் யப்அஸு ரீஹம் மினல் யமன், யமன் தேசத்திலிருந்து ஒரு காற்று அனுப்புவான்னாங்க. எங்க உலகம் முழுக்க இன்னைக்கு நாம இங்கிருந்து பக்கத்துல வீசுற காற்றை பத்தி யோசிக்கிறோம் அல்லவா? இது கடல் காத்து, இது ஆத்து காத்து, இது புயல் இல்லை யோசிக்கிறோமா இல்லையா? யமனிலிருந்து ஒரு காற்று வீசும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த காற்று உலகம் முழுக்க பரவும். அந்த காற்றினுடைய மென்மையில் ஃபலா தத்உ அஹதன் ஃபீ கல்பிஹி மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஈமான், யாருக்கெல்லாம் அணு அளவு ஈமான் இருக்குமோ, ஏன்னா உலகம் முழுக்க பாவியா இருப்பாங்க, அங்க போய் ஈமான் எல்லாம் நிரப்பமான ஈமான் தேட முடியாது, ஒளிமயமான ஈமானை தேட முடியாது, சஹாபாக்களை போட்டு உயர்வான ஈமானை தேட முடியாது, குறைஞ்சபட்சம் நம்மளை மாதிரி 5 வேளை தொழுகிறவன் தேட முடியாது. ஈமானினுடைய ஓரத்தில் யாருக்கெல்லாம் உள்ளத்துல அணு அளவு ஈமான் இருக்குமோ அவர்களை அந்த காற்று தொடும், அந்த காற்றை சுவாசிப்பார்கள். காற்றை சுவாசித்த சந்தோஷத்தில் நல்லோர்கள் எல்லாம் மௌத்தாகுவாங்க நாங்கள் ரசூலுல்லாஹ் சுப்ஹானல்லாஹ். ஒரு காற்று தான்.
அப்ப காற்றை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடையாளப்படுத்துகிறான். நீ கெட்டவனை தொடாதே, காஃபிரை தொடாதே, என்னை வணங்க மறுத்தவனை தொடாதே, அவனுக்கு நான் தனியாக ஸ்பெஷலாக வச்சிருக்கிறேன். இந்த காத்து ஈமான் இருக்கிறவனை மட்டும் தொடரும். அவனை தொடுகிற பொழுது அந்த காற்றை சுவாசிப்பதில் சக்கராத்தின் வேதனை தெரியாமல் அவன் என்னிடம் வந்து சேர வேண்டும் என்று காற்றை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மோமினுடைய இல்லை ஒரு ஒட்டுமொத்த உலகத்தினுடைய மோமின்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான்னா, காற்றுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்பொழுதும் அவன் வைத்திருக்கிற அடையாளம் அது நியமத்துகள் தான். அது பனியாக மாறுவதும், அது உரை பனியாய் மாறுவதும், அது விஷமான பனியாய் மாறுவதும், அடங்க முடியாத காற்றாய் புயலாய் மாறுவதும் நாம் செய்கிற விளைவின் அடையாளம் என்பதை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் உணர்த்துகிற இடத்துல இது போன்ற பணியை இன்னைக்கு வெளிநாட்டு மக்கள் தாங்க முடியாமல் சொல்றங்கிற இடத்துல இன்னைக்கு நமக்குண்டான பணி அது பெரும் ஒரு பிரச்சனை கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோயாளிகளுக்கும் அதை தாங்கக்கூடிய சக்தியை நாம் காற்றின் மூலமாக என்னென்ன நியமத்துகளை நாம் உணர வேண்டுமோ அந்த நியமத்துகளை உணருவதற்கும் அல்லாஹிற்கு நன்றி செலுத்துவதற்கும் காற்று கொஞ்சம் நம்மால் தாங்க முடியாததாய் மாறுகிற பொழுது, ரப்பே நான் என்ன பாவம் செய்தேனோ என்னை மன்னித்து விடு அல்லாஹ், நீ தரும் காற்றை எங்களுடைய குடும்பத்திற்கு உகந்ததாய், இந்த உலகத்திற்கு உகந்ததாய், எங்களுடைய தலைமுறைகளுக்கு உகந்ததாய் நல்ல காற்றாய் மாற்றித்தாயா அல்லாஹ், அதை அழித்தது போன்று காற்றாக தந்து விடாதே, இந்த உம்மத்திற்கு நபிமார்களுக்கு உதவி செய்த காற்றை போன்று எங்களுடைய காற்றை கொண்டு ஆரோக்கியத்தை பாதுகாத்துத்தா என்று கேட்கிற ஒரு இடத்திலும் அந்த காற்றின் நியமத்தை நாம் கடைசி வரையும் உயிர் மூச்சு உள்ள வரையும் எந்த கருவிகளும் இல்லாமல் காற்றை சுத்தமாய் உபயோகிப்பதற்குண்டான தௌஃபீக்கையும் பெறுகிற பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் ஒரு முஸ்லிம் சமுதாயத்திற்கும் அந்த காற்றை உபயோகப்படுத்துகிற தௌஃபீக் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் பாலிப்பானாக. காற்றின் மூலமாக அல்லாஹ் ஆட்சி செய்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த காற்றை கொண்டே நம்முடைய வாழ்வினுடைய கடைசி நிலை வரை சந்தோஷத்திற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.